நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை இரட்டையர்கள். ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு கல்யாணமாகி நாலஞ்சு வருஷம் ஆச்சு. பிள்ளையே பறக்கல. தனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள வாரிசே இல்லையேன்னு ராஜாவும் ராணியும் கவலைப்பட்டாங்க. ஒரு நாள் ராஜாவை பார்க்க ஒரு முனிவர் வந்தார். முனிவர் ராஜாவோட முகம் வாடி இருக்கிறத பார்த்து, ராசா ஏன் உங்க முகம் வாடி போயிருக்குன்னு கேட்டாரு. ராஜா முனிவரை பார்த்து, எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லையேன்ற ஒரு குறைதான் அப்படின்னு சொன்னாரு. முனிவர் உடனே, அரசே இனி கவலைப்பட வேண்டாம். நான் மந்திரிச்ச ஒட்டி பிறந்த ஒரு ரெட்டை செவ்வாழை பழத்தை தர்றேன். குறுக்கு வசத்துல இரண்டா அதை வெட்டி ஆளுக்கு பாதி பழத்தை இன்று நடுச்சாமம் போல நீங்களும் ராணியாரும் சாப்பிடுங்க. அடுத்த பத்தாவது மாசம் உங்க ரெண்டு பேருக்கும் அழகான ரெட்டை ஆம்பளை புள்ள பிறக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் பார்க்க ஒரே உருவத்துல இருப்பாங்க. வளர்ந்து வாலிபமாகி ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்து இந்த நாட்டையும் இன்னொரு நாட்டையும் ஆழ்வாங்க. ஒரே சூழில பிறக்கிற அந்த ரெட்டை பிள்ளைகளுக்கு ராமன் லட்சுமணன்னு பேர் வச்சு வளர்த்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி முனிவர் ராஜா கிட்ட மந்திரிச்ச ரெட்டை செவ்வாழை பழத்தை ஒரு தட்டுல வச்சு கொடுத்தாரு. அதோட அந்த ரெட்டை பழத்தை எப்படி வெட்டணும்னு சொல்லியும் கொடுத்தாரு. அன்னைக்கு பகல் பொழுது எப்படா போகும்னு காத்திருந்த ராஜா இரவுல முனிவர் கொடுத்த ரெட்டை வாழைப்பழங்களை அரசியிடம் கொடுத்து முனிவர் கூறிய விவரங்களையும் சொன்னாரு. அதனால அன்னைக்கு இரவு பனிரெண்டு மணி ஆகுற வரைக்கும் காத்திருந்து ராஜாவும் ராணியும் முனிவர் மந்திரிச்சு கொடுத்த ரெட்டை வாழைப்பழத்தை முனிவர் சொன்னபடியே வெட்டி இறைவனை நினைச்சு மனமுருகி வேண்டியபடியே ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ராணிக்கும் தீட்டு நின்னுச்சு. மூணாவது மாதமே வாந்தி மசக்கன்னு ராணிக்கு குழந்தை உண்டானதற்கான அடையாளங்கள் தெரிஞ்சிச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ராணி கர்ப்பமா இருக்கிறதுனாலையும் ராஜாவோட வாரிச ராணி தான் வயித்துல சுமக்கிறதுனாலேயும் அரண்மனையில உள்ள சேடி பெண்கள் ராணிய பொன் ஒரு தட்டு பூ ஒரு தட்டுன்னு பேணி காத்தாங்க. அரண்மனை வைத்தியரும் அடிக்கடி வந்து ராணிய பார்த்து ஆலோசனைகள் எல்லாம் கூறி மருந்துகளையும் கொடுத்தாரு. பத்தாவது மாசம் ராணியார் அழகான ரெண்டு ஆண் பிள்ளைகளை பெத்தெடுத்தாங்க. ரெண்டு பிள்ளைகளும் பாக்குறதுக்கு ஒண்ணு போல இருந்துச்சு. முதல்ல பிறந்த பிள்ளைக்கு ராமனும் ரெண்டாவது பிறந்த பிள்ளைக்கு லட்சுமணனும் பேரிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. மூத்தவன் நெஞ்சில ஒரு பெரிய மச்சம் இருந்துச்சு. இளையவன் நெஞ்சில அந்த மச்சம் இல்ல. அதனால மூத்தவன் யாரு இளையவன் யாருன்னு அந்த மச்சத்தை வச்சே கண்டுபிடிச்சாங்க.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் வளர்ந்தாங்க. அவங்க வளரும் போது அந்தந்த வயதிற்கேற்ற கல்வியையும் கலைகளையும் அரசர் உரிய குருக்களின் மூலம் பிள்ளைகளுக்கு பயிற்றுவிச்சாரு. வாலிப வயசு வந்ததும் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்வித்தை, போர்த்தொழில்னு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தாரு. இளவரசர்கள் ரெண்டு பேரும் கல்வி அறிவிலும் வீர விளையாட்டிலும் சிறந்து விளங்குனாங்க. உரிய வயசு வந்ததும் தன்னோட மூத்த மகனுக்கு முடிசூட்டி அழகு பார்க்கணும்னு ராஜா நினைச்சாரு. அதனால தன்னோட இரு பிள்ளைகளையும் கூப்பிட்டு ராஜா தான் விருப்பத்தை சொன்னாரு. தன்னோட தந்தையோட விருப்பத்தை கேட்ட பிள்ளைங்க ரெண்டு பேரும், நாங்க ரெண்டு பேருமே அரண்மனையிலேயே செல்ல பிள்ளைகளா வளர்ந்துட்டோம். வெளி உலக பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த உலகம்ன்றது நம்ம நாட்டோட முடிவடைஞ்சு போறது கிடையாது. பொது அறிவையும் இன்ப துன்பத்தையும் ஞானத்தையும் பெற்ற பிறகுதான் நாட்டை ஆளக்கூடிய முழு தகுதி எங்களுக்கு வரும்னு நாங்க நம்புறோம். அதனால நாளையில இருந்து காடுகரைகளுக்கும் அயல் நாடுகளுக்கும் போய் அனுபவ அறிவை பெற்று வர எங்களை வழி அனுப்பி வைங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. இளவரசர்கள் ரெண்டு பேரும் சொல்றது சரின்னு ராஜாவுக்கு பட்டது. அதனால ராஜா இளவரசர்கள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு வாளையும் ஆளுக்கு ஒரு குதிரையையும் வழிச்செலவுக்கு சில தங்க நாணயங்களையும் கொடுத்து இளவரசர்கள் ரெண்டு பேரையும் உலக அனுபவத்தை பெற வழி அனுப்பி வச்சாரு. இளவரசர்கள் ரெண்டு பேரும் ராஜாவையும் ராணியையும் மந்திரி பிரதானிகளையும் அரண்மனை ராஜ குருவையும் வணங்கி விடை பெற்று ஒரு காட்டு வழியாக போனாங்க. காட்டுல ஒரு பெண் புலி பிரசவத்திற்காக கஷ்டப்பட்டுகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து இரக்கம் கொண்ட இளவரசர்கள் அந்த பெண் புலிக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சாங்க. அந்த பெண் புலிக்கு தேவையான மாமிசங்களையும் வேட்டையாடி கொண்டு வந்து கொடுத்து அதனோட பசிய அமர்த்தினாங்க. அந்த பெண் புலி கொஞ்ச நேரத்துல ரெண்டு ஆண் புலிக்குட்டிகளை பெத்தெடுத்துச்சு. பிரசவத்துல தனக்கு உதவி செஞ்ச இளவரசர்கள் ரெண்டு பேருக்கும் அந்த பெண் புலி ஆளுக்கு ஒரு புலிக்குட்டிகளை கொடுத்து வழி அனுப்பி வச்சது. இளவரசர்கள் ரெண்டு பேரும் பெண் புலி தந்த புலிக்குட்டிகளை வாங்கிக்கிட்டு அவங்க அவங்க குதிரைகள் மேல ஏறி காட்டுக்குள்ள மேலும் பயணப்பட்டாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா காட்டுல ஒரு தாய் கரடி பிரசவத்திற்காக சங்கடப்படுவதை பார்த்த இளவரசர்கள் அந்த தாய் கரடிக்கு உதவுனாங்க. அந்த கரடிக்கு சாப்பிட தேவையான உணவுகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த தாய் கரடியும் அழகான ரெண்டு கரடி குட்டிகளை ஈன்றது. தன் பிரசவத்தின் போது உதவி செஞ்சு தனக்கு தேவையான உணவையும் கொடுத்து தன்னோட பசியை போக்கிய இளவரசர்கள் ரெண்டு பேருக்கும் அந்த தாய் கரடி ஆளுக்கு ஒரு கரடி குட்டிய கொடுத்துச்சு. இளவரசர்கள் ரெண்டு பேரும் தாய் கரடி கொடுத்த கரடி குட்டிகளையும் வாங்கிக்கிட்டு மறுபடியும் அவங்கவுங்க குதிரையில ஏறி காட்டோட நடுப்பகுதிக்கு போனாங்க.
காட்டோட நடுவுல அதிசயமான ஒரு ஆலமரம் இருக்கிறத பார்த்தாங்க. அந்த ஆலமரத்துல ரெண்டு கொப்புகள் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த கொப்புகள் ஒரு வழித்தடத்தை போல அகலமா இருந்துச்சு. ஒரு கொப்பு வடக்கு நோக்கியும் இன்னொரு கொப்பு தெற்கு நோக்கியும் போச்சு. அந்த ஆலமரத்து கொப்புகள் ஒரு தேர் போகும் அளவுக்கு அகலமா இருந்துச்சு. அந்த கொப்புகள் தொலைதூரம் நீண்டு கிடந்துச்சு. இளவரசர்களில் மூத்தவன் தென் திசை நோக்கி செல்லும் கொப்பு வழியாகவும் இளையவன் வடதிசை நோக்கி செல்லும் கொப்பு வழியாகவும் போகணும்னு விரும்பினாங்க. அப்படி போகும்போது அந்த அதிசய ஆலமரத்துக்கு அடியில ஒரு துளசி செடியை நட்டு வச்சுட்டு போகணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு பௌர்ணமி. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் இதே ஆலமரத்துக்கு அடியில சந்திச்சுக்கிடணும். அப்படி சந்திக்க முடியலைன்னா நாம நட்டு வச்ச துளசி செடியை வந்து பார்க்கணும். துளசி செடி நல்லா செழித்து வளர்ந்திருந்தா மற்றவன் சந்தோஷமா இருக்கிறான்னு அர்த்தம். வாடி போயிருந்தா மற்றவன் கஷ்டப்படுகிறான்னு அர்த்தம். இத புரிஞ்சுக்கிட்டு மற்றவனோட கஷ்டத்தை போக்க முன் வரணும்னு இரண்டு பேரும் பேசி முடிவு செஞ்சுட்டு திட்டமிட்டபடி ஒரு துளசி செடியை புடுங்கி அந்த அதிசய ஆலமரத்துக்கு அடியில நட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் மூத்தவன் தெற்கு நோக்கி செல்லும் ஆலமரத்தின் கொப்பு வழியாகவும் இளையவன் வடக்கு நோக்கி செல்லும் ஆலமரத்தின் கொப்பு வழியாகவும் குதிரையில ஏறி பயணப்பட்டாங்க. அப்போ மறக்காம தன்னோட புலிக்குட்டியையும் கரடிக்குட்டியையும் கொண்டுட்டு போனாங்க. வடக்கு நோக்கி செல்லும் ஆலமரத்தின் கொப்பு வழியாக சென்ற இளவரசன் நன்னிலம் என்ற நகரத்தை போய் சேர்ந்தான். அந்த நகரம் ஆள் நடமாட்டமே இல்லாம வெறிச்சோடி கிடந்துச்சு. தப்பி தவறி தெருவில் நடந்த ஒரு சிலரும் ரொம்ப சோகத்தோட காணப்பட்டாங்க. இளவரசன் தெருவுல நடந்து செல்லக்கூடிய ஒரு பெரியவரை கூப்பிட்டு, ஏன் இந்த நகரமே மயான அமைதியில இருக்கு, இந்த நகர மக்கள் எல்லாம் ஏன் சோகமா இருக்கிறாங்கன்னு கேட்டான். பெரியவரு, தம்பி, இந்த நகரத்துக்கு மேற்க ஒரு குன்று இருக்கு. அந்த குன்றுக்கு இப்போ புதுசா ஒரு அரக்கன் வந்திருக்கான். அவன் மிகவும் மோசமானவன், நரமாமிச சாப்பிடுறவன். அவன் ஒரு மாசமா ஒரு பட்டியல் போட்டு இன்னென்ன தேதியில இன்னாரு வந்து எனக்கு உணவாகணும், இல்லைன்னா இந்த நகரத்தையே அழிச்சிருவேன்னு பயமுறுத்துனான். அரக்கன் நகரத்தை அழிச்சிடக்கூடாது, சீக்கிரமே அவனை அழிக்க யாராவது ஒரு மாவீரன் பிறந்து வருவான்னு நினைச்சு அரக்கன் கொடுத்த பட்டியலின்படி வீட்டுக்கு ஒருத்தரை அரக்கனுக்கு நரபலியா நகரத்துக்கு மேல இருக்கிற குன்றிற்கு ராஜா அனுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு இந்த நாட்டோட இளைய ராஜகுமாரிய அந்த அரக்கனுக்கு உணவா அனுப்ப வேண்டி இருக்கு. அதனால ராஜாவும் அந்த அரக்கனை கொல்றவங்களுக்கு நாட்டுல பாதிய கொடுத்து இரட்டை இளவரசிகள்ல இளையவளான இளைய இளவரசியையும் கட்டி வைக்கிறேன்னு அறிவிச்சிருக்கிறாரு.
பெரியவர் சொன்னதை கேட்ட இளவரசன் தான் வாளை எடுத்துக்கிட்டு தன்னோட குதிரையில ஏறி புலிக்குட்டியையும் கரடிக்குட்டியையும் தன்னோட மடியில வச்சுக்கிட்டு ஊருக்கு மேல் திசையில இருக்கிற குன்றை நோக்கி போனான். அங்க மலையடிவாரத்துல அந்த அரக்கன் உறங்கிக்கிட்டு இருந்தான். அவன் மேல இளவரசன் தான் கொண்டு வந்திருந்த புலிக்குட்டியையும் கரடிக்குட்டியையும் வீசினான். புலிக்குட்டி அரக்கனோட சங்க கடிச்சிச்சு. கரடிக்குட்டி அரக்கனோட உயிர்த்தளத்தை கடிச்சிச்சு. தூங்கிக்கிட்டு இருந்த அரக்கன் நில குலைஞ்சான். உடனே இளவரசன் தன்னோட குதிரை கிட்ட அரக்கனோட வயித்துல ஏறி குதின்னு சொன்னான். அரக்கன் இப்போ எந்திரிக்க கூட முடியாத நிலைக்கு ஆளாயிட்டான். இளவரசன் இதுதான் நேரம்னு நினைச்சு தன்னோட உறவாளால அரக்கனோட நெஞ்சில ஓங்கி குத்துனான். அதனால அரக்கன் ரத்த வெள்ளத்துல மிதந்தான். கொஞ்ச நேரத்துல அரக்கன் இறந்து போயிட்டான். அரக்கனை நான் தான் கொன்னேன்றதுக்கு அடையாளமா அரக்கனோட நாக்கு நுனிய அறுத்து தான் பையில போட்டுக்கிட்டான். அதோட அரக்கனோட முன்பற்கள் ரெண்ட ஒரு கல்லால தட்டி எடுத்து அதையும் தான் பையில போட்டுக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல அலங்கரிக்கப்பட்ட ஒரு கூண்டு வண்டியில அந்த நாட்டோட இளைய இளவரசி அங்கு வந்தா. இளவரசன் அவளை வரவேற்று, நான் அந்த அரக்கனை கொன்னுட்டேன். இனிமே இந்த நாட்டு மக்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். நீ இதே கூண்டு வண்டியில ஏறி அரண்மனைக்கு போய் உன் தந்தை கிட்ட அரக்கனை நான் கொன்ன விவரத்தை போய் சொல்லுன்னு சொன்னான். இளவரசியும் உயிர் பிழைச்ச சந்தோஷத்துல அதே கூண்டு வண்டியில ஏறி அரண்மனைக்கு போனான். அரக்கனை இளவரசன் கொன்னத ஒரு மரத்து உச்சியில இருந்து ஒரு வேடன் பாத்துக்கிட்டு இருந்தான். இளவரசி அரண்மனைக்கு போறதுக்கு முன்னாடியே அரண்மனையில போய் ராஜா கிட்ட, அரசே, நான் அந்த அரக்கனை கொன்னு உங்க மகளோட உயிரை காப்பாத்திட்டேன். அதனால எனக்கு தான் உங்க மகளை கட்டி தரணும். அதோட உங்க ராஜ்யத்துல பாதிய தரணும்னு சொன்னான். ராஜாவும் வேடன் சொன்னதை கேட்டு மகிழ்ந்து, என்னோட மகள் எங்கன்னு கேட்டாரு. வேடன், உங்க மக கூண்டு வண்டியில போனது மாதிரியே அதே கூண்டு வண்டியில உயிரோட திரும்ப வந்துகிட்டு இருக்கான்னு சொன்னான். வேடன் சொன்னதெல்லாம் உண்மைதான்னு நம்பிய ராஜாவும் வேடனை பார்த்து, சரி, நான் வாக்கு கொடுத்தபடியே என்னோட மகளையும் உனக்கு கட்டித்தர்றேன். என் நாட்டுல பாதிய உனக்கு தர்றேன்னு சொன்னாரு. அப்போ இளைய அரசகுமாரி கூண்டு வண்டியில அரண்மனைக்கு வந்து சேர்ந்தா. அதுக்குள்ள அரக்கன் இறந்துட்டான்ற செய்தி நகர் முழுவதும் பரவிருச்சு. அதனால அந்த நகரத்துல உள்ள மக்கள் எல்லாருமே ஆனந்த கூத்தாடிக்கிட்டு இருந்தாங்க. இளவரசன் தன்னோட புலிக்குட்டியுடனும் சிறுத்தைக்குட்டியுடனும் குதிரையில ஏறி அரண்மனைக்கு வந்தான். அவனை இளைய இளவரசி வரவேற்றா. ராஜா உண்மையிலேயே அரக்கனை கொன்னது யாருன்னு குழம்புனாரு.
இளவரசன் அந்த அரக்கனை நான் தான் இந்த வாளால குத்தி கொன்னேன். வேடங்கிட்ட வாளே கிடையாது. வாள் பாய்ந்த தடம் அரக்கனோட மார்புல இருக்கு. வேடர்கள் அம்பு எய்துதான் வேட்டையாடுவாங்க. அதோட அரக்கனை நான் தான் கொன்னேன்றதுக்கு அடையாளமா அரக்கனோட நாக்கு நுனிய அறுத்துட்டு வந்திருக்கேன். அரக்கனோட முன்பற்கள் ரெண்டையும் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னோட பையில இருந்து அரக்கனோட நாக்கு நுனியையும் பற்களையும் எடுத்து அரசங்கிட்ட காட்டினான். அதுக்கப்புறமா தளபதி வேடனை தனியா கூட்டு போய் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சாரு. இளவரசியோட இளவரசன் மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு நாள் இளவரசன் காட்டுக்கு வேட்டையாட போகணும்னு நினைக்கிறான். ராஜா கிட்ட வேட்டையாட போக அனுமதி கேட்டான். ராஜாவும் வேட்டைக்கு போயிட்டு வாங்க, ஆனா வடதிசை நோக்கி மட்டும் வேட்டைக்கு செல்ல வேண்டாம்னு எச்சரிச்சாரு. ஆனா இளைய இளவரசன் ராஜாவோட சொல்ல கேட்காம தன்னோட குதிரையில ஏறி தான் வளர்க்குற புலிக்குட்டியோடையும் கரடி குட்டியோடையும் வேட்டையாட வடக்கு திசையை நோக்கி போறான். காட்டுக்குள்ள கொஞ்ச தூரம் போனதும் ஒரு காட்டு பன்னி அவனுக்கு முன்னால வேகமா ஓடுச்சு. இளவரசன் அந்த காட்டு பன்னிய விரட்டிக்கிட்டு அதுக்கு பின்னாலேயே போனான். ஒரு குறிப்பிட்ட குகை வந்ததும் அந்த காட்டு பன்னி மாயமா மறைஞ்சிருச்சு. அதனால இளவரசன் காட்டு பன்னிய தேடி குகைக்குள்ள போனான். அந்த குகைக்குள்ள கூழாங்கற்களும் காய்ந்த செடிகளும் இருந்துச்சு. அதுக்கு மேல ஒரு சூனியக்கார கிழவி உட்கார்ந்திருந்தா. இளவரசன் அந்த சூனியக்கார கிழவிய பார்த்து, பாட்டி, நீ ஏன் இந்த காய்ந்த சுள்ளிகள் மேலையும் கூழாங்கற்கள் மேலையும் உட்கார்ந்திருக்கன்னு கேட்டான். சூனியக்கார கிழவி, தம்பி, எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, அதனாலதான் இந்த சுள்ளிகள் மேலையும் கூழாங்கற்கள் மேலையும் உட்கார்ந்திருக்கேன். நீ எனக்கு கொஞ்சம் கணப்பு மூட்டி தீ வளர்த்து தந்தா நான் கொஞ்சம் குளிர் காஞ்சுக்கிடுவேன்னு சொன்னான். இளவரசனும் உடனே அங்க கிடந்த சருகுகளையும் சுள்ளிகளையும் சேகரிச்சு சிக்கி முக்கி கற்களை கொண்டு தீ மூட்டி கணப்பு வளர்த்து கொடுத்தான். சூனியக்காரி கணப்புல குளிர் காஞ்சிக்கிட்டே, நீ உன்னோட கொண்டு வந்திருக்கிற புலிக்குட்டியையும் கரடி குட்டியையும் என்கிட்ட கொண்டு வந்து காட்டுன்னு சொன்னான். இளவரசனும் தன்னோட புலிக்குட்டியையும் கரடி குட்டியையும் சூனியக்காரி கிட்ட கொண்டு வந்து காட்டினான். சூனியக்காரி தன்னோட கையில இருந்த மந்திரக்கோலால அந்த புலிக்குட்டியையும் கரடி குட்டியையும் குதிரையையும் தொட்டா. உடனே அந்த புலிக்குட்டி, கரடிக்குட்டி, குதிரை எல்லாம் கல்லா மாறிடுச்சு. தொடர்ந்து சூனியக்காரி தன்னோட மந்திரக்கோலால இளவரசனையும் தொட்டா. இளவரசனும் கற்சிலையா மாறிட்டான். இளவரசன் கல்லா மாறினதும் அதிசய ஆலமரத்துக்கு அடியில நடப்பட்டிருந்த துளசி செடியும் வாடிருச்சு.
அன்னையோட ஒரு மாசம் முடிஞ்சிருந்ததுனால மூத்த இளவரசன் அதிசய ஆலமரத்துக்கு வந்தான். அங்க நடப்பட்டிருந்த துளசி செடி வாடி போயிருந்ததுனால இளைய இளவரசனுக்கு ஏதோ தீங்கு நடந்திருக்கிறதுன்னு யூகிச்சுக்கிட்டான். அதனால அதிசய ஆலமரத்தோட வடக்கு நோக்கி செல்லக்கூடிய கொப்பு வழியா மூத்த இளவரசன் தன்னோட குதிரையில ஏறி புலிக்குட்டியோடையும் கரடிக்குட்டியோடையும் பயணமானான். அந்த கொப்பு மூத்த இளவரசனை இளைய இளவரசனை கொண்டு சேர்த்த அதே நன்னிலம்ன்ற நகரத்துக்கு கொண்டு சேர்த்தது. மூத்த இளவரசன் அந்த நகரத்தோட அரண்மனைக்கு போனான். மூத்த இளவரசனை பார்த்ததும் அரசர் உட்பட்ட எல்லாருமே இளைய இளவரசன் தான் வந்திருக்கிறான்னு நினைச்சாங்க. மூத்த இளவரசன் அரசர்கிட்ட, முதல்ல இங்க வந்தது என் தம்பி இளைய இளவரசன், நான் மூத்தவன், நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான உருவ ஒற்றுமை உள்ளவங்க. இப்போ இளைய இளவரசன் ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கான். முதல்ல அவனை மீட்டு கொண்டு வர்றேன், அதுக்கப்புறமா மத்த காரியங்களை பத்தி பேசிக்கலான்னு சொல்லிட்டு புறப்பட்டான். ராஜா, உங்க தம்பிய வடக்கு திசை நோக்கி வேட்டைக்கு போக வேணாம்னு சொன்னேன். ஆனா அவர் என் சொல்ல கேட்காம வடக்கு நோக்கி வேட்டைக்கு போய் அந்த சூனியக்காரி கிட்ட மாட்டிக்கிட்டாரு போல. அதனால நீங்க வடக்கு நோக்கி போய் அங்க சூனியக்காரி கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற உங்க தம்பிய மீட்டுட்டு வாங்க. அங்க இருக்கிற சூனியக்காரி கிட்ட ஒரு மந்திரக்கோழி இருக்கு, அத முதல்ல பறிச்சிருங்க. உங்களுக்கு துணையா என்னோட அரண்மனை சேவகர்கள் கொஞ்சம் பேரை அனுப்பட்டுமான்னு கேட்டாரு. மூத்த இளவரசன், எனக்கு துணையா அரண்மனை சேவகர்கள் யாரும் வேண்டாம், நானே தனியா போய் என்னோட தம்பிய மீட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குதிரையில ஏறி தான் புலிக்குட்டியையும் கரடி குட்டியையும் தூக்கிக்கிட்டு வடக்கு திசை நோக்கி போனான். இளைய இளவரசன் முன்னாடி காட்டுப்பன்னி ஓடின மாதிரியே ஒரு காட்டுப்பன்னி ஓடுச்சு. மூத்த இளவரசன் அந்த காட்டுப்பன்னியை விரட்டிக்கிட்டு அதுக்கு பின்னாடியே போனான். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனதும் அந்த காட்டுப்பன்னி ஒரு குகைக்குள்ள போச்சு. மூத்த இளவரசனும் காட்டுப்பன்னிய பின்தொடர்ந்து அந்த குகைக்குள்ள போனான். குகைக்குள்ள போன காட்டுப்பன்னி மறைஞ்சிருச்சு. அங்க ஒரு சூனியக்காரி கையில மந்திரக்கோலோட உட்கார்ந்திருந்தா. அவ பக்கத்துல இளைய இளவரசனும் அவனோட புலிக்குட்டியும் கரடிக்குட்டியும் கற்சிலைகளா உருமாறி இருக்கிறத கவனிச்ச மூத்த இளவரசன் முதல்ல அந்த சூனியக்காரியோட கையில இருக்கிற மந்திரக்கோலை பறிக்கணும்னு நினைச்சான். அதனால தன்னோட புலிக்குட்டியோட காதுலையும் கரடிக்குட்டியோட காதுலையும் ஏதோ சொன்னான். உடனே அந்த புலிக்குட்டி சூனியக்காரியோட மேல பாஞ்சு அவளை கீழே தள்ளி அவ மேலெல்லாம் பிராண்டுச்சு. கரடிக்குட்டி சூனியக்காரியோட கையில இருந்த மந்திரக்கோலை புடுங்கி கொண்டு வந்து மூத்த இளவரசனோட கையில கொடுத்துச்சு. மூத்த இளவரசன் பயந்து மிரண்டு போயிருந்த கிழவிய கூப்பிட்டு அவ கையில மந்திரக்கோலை கொடுத்து கல்லான இளவரசன், புலிக்குட்டி, கரடிக்குட்டி, குதிரைன்னு எல்லார் மேலையும் அந்த மந்திரக்கோலால தொட சொன்னான். சூனியக்காரியும் அப்படியே செஞ்சா. உடனே இளைய இளவரசனும் புலிக்குட்டி, கரடிக்குட்டி, குதிரையும் உயிர் பிழைச்சாங்க.
உயிர் பழைச்ச இளைய இளவரசன் சூனியக்காரியோட மேல அந்த மந்திரக்கோலை வச்சான். உடனே சூனியக்கார கிழவி கல்லாகி போனா. இனியும் இந்த மந்திரக்கோள் இங்க இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச இளைய இளவரசன் அத எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கணப்புல போட்டான். மந்திரக்கோளும் எரிஞ்சு சாம்பலாயிருச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு இளவரசர்களும் அவங்க அவங்க புலிக்குட்டியும் கரடி குட்டிகளையும் எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க குதிரையில ஏறி அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாங்க. ராஜாவோட மூத்த மக மூத்த இளவரசனை பார்த்ததும் அவன் மேல இவளுக்கு காதல் வந்துருச்சு. ராஜாவோட பெண் மக்கள் ரெண்டு பேருமே ஒரே சூழ்ல பிறந்த இரட்டையர்கள் தான். அதனால அவங்க ரெண்டு பேரும் பார்க்க ஒண்ணு போல இருந்தாங்க. மூக்குக்கு மேல மூத்தவளுக்கு ஒரு மச்சம் இருந்துச்சு. இளையவளுக்கு அந்த மச்சம் இல்ல. அந்த மச்சத்தை வச்சுதான் அவங்க ரெண்டு பேரையும் அடையாளப்படுத்துவாங்க. மூத்த ராஜகுமாரி தன்னோட தந்தை கிட்ட தான் திருமணம் செஞ்சா மூத்த இளவரசனைத்தான் திருமணம் செய்வேன்னு சொன்னான். ராஜாவும் தன்னோட மூத்த மகளோட விருப்பத்தை மூத்த இளவரசன் கிட்ட சொன்னாரு. மூத்த இளவரசன், நான் உங்களோட மூத்த மகளை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன். ஆனா முறைப்படி என்னோட தாய் தந்தையர்களை பெண் கேட்டு வர சொல்றேன்னு சொன்னான். அதுக்கு ராஜாவும் சம்மதிச்சாரு. இளவரசர்கள் ரெண்டு பேரும் தன்னோட சொந்த அரண்மனைக்கு போனாங்க. தன்னுடைய தந்தையார்கிட்ட தாங்களுடைய திருமணம் பற்றியும் தாங்கள் விரும்புகிற ராஜகுமாரிகளை பற்றியும் சொன்னாங்க. ராஜாவும் ராணியும் முறைப்படி பெண் கேட்டு போய் இரட்டையர்களான பெண்கள் ரெண்டு பேரையும் இரட்டையர்களான தங்கள் பிள்ளைகளுக்கு ஊர் உலகமெல்லாம் மெச்சும்படி தடபுடலா திருமணம் செஞ்சு வச்சாங்க. இளைய இளவரசன் தன்னோட மனைவியோட நாட்டுல இருந்துகிட்டான். அங்க அவனுக்கு ராஜாவா முடிசூட்டி வச்சாங்க. மூத்த இளவரசனை அவனோட சொந்த நாட்டோட அரசனா முடிசூட்டினாங்க. ரெண்டு இளவரசர்களும் ரெண்டு நாட்டோட ராஜாவா முடிசூட்டிக்கிட்டு நாட்டு மக்களை காத்து மக்கள் போற்றும்படியா ஆட்சி புரிஞ்சு புகழ் பெற்று வாழ்ந்து வந்தாங்க.